வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். டெய்லி நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் சென்டம் ஆப்லேருந்து. இன்னைக்கு டிசம்பர் இருபதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். ஸோ இப்போலேருந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. Group one, group two, group ஃபோருக்கு ஆனுவல் பிளானர் விட்டாச்சு. ஸோ நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்குன்னு சொல்ல முடியாது, நமக்கு தேவையான நாட்கள் இருக்குது. ரிவிஷன் எல்லாமே பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக நம்ம சென்டம் ஆப்பில் test batch, algorithm test batch இருக்குது. டாபிக் வைஸ் ப்ளஸ் ஆன்லைன் கிளாஸஸும் போயிட்டுருக்கு. ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்கள் எது தெரியும் இருந்தாலும் கீழே தெரிய நம்பர் கால் பண்ணி உங்களை கிளா டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கங்க அண்டு என்ரோல்மெண்ட் பண்ணிக்கங்க. வாங்க இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் டிசம்பர் இருபதுக்கு உண்டானது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா சாந்தி. அது என்னடா சாந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாந்தி அப்படிங்கிறது என்ன? இது என்ன சொல்லியிருக்கேன்னா சாந்தி பில்லு. ஓகேவா? சாந்தி பில்லு. இது சாந்தி பில்லுக்கு ஒரு விரிவாக்கம் இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி எந்த ஒழுங்குமுறை அமைப்புக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கு சாந்தி பில் மூலியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா atomic energy regulatory board. So இதுதான் அணுசக்தி ஒழுங்குமுறை வாரியம், atomic energy regulatory board. Atomic energy regulatory board. இதுக்கு தான் இந்த சாந்தி பில் மூலியமா ரெகுலேட்டரி போர்டு ஸ்டேட்டஸ் வழங்கியிருக்கு. இந்த சாந்தி அணுசக்தி ஒழுங்குமுறை வாரியம், சாந்தினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஸ்டைனபிள் எனர்ஜி. ஓகேவா? ஸோ இது எஸ்ஹெச்ஏஎன்டிஐ, இதுதான் சாந்திங்கிறதுக்கு meaning sustainable energy, sustainable harnessing harnessing and advancement of advancement of nuclear energy nuclear energy for transforming India for transforming India. இதான் வந்து இந்த சாந்திங்கிறதுக்கு விரிவாக்கம். சாந்தி அப்படிங்கிறது இந்தியாவை மாற்றுவதற்கான நிலையான அணுசக்தி பயன்பாடு மற்றும் முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த சாந்திங்கிறதுக்கு மீனிங். ஸோ இந்த பில்லு வந்து சாந்தி பில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ராஜ்யசபால பாஸ் பண்ணியிருக்காங்க. பதினெட்டு டிசம்பர் அன்னைக்கு லெஜிஸ்லேட்டிவ் லோக்சபாலையும் அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இந்த பில் வந்து இப்போதைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கு. இது என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா நியூக்ளியர் கவர்னன்ஸ், இந்தியாவோட நியூக்ளியர் கவர்னன்ஸை ஃப்ரேம் ஒர்க் பண்றதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல தான் வந்து அதாவது அட்டாமிக் எனர்ஜி ரெகுலேட்டரி போர்டுக்கு ஒரு ஸ்டாச்சுட்டரி ஸ்டேட்டஸ், அதாவது நம்ம இந்தியாவோட அணுசக்தி நிர்வாக கட்டமைப்புல பெரிய சீர்திருத்தங்களை கொண்டு வர்றது தான் இதோட மெயின் நோக்கமே. ஓகே, அடுத்து இரண்டாவது கொஸ்டின். டிசம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பிரிக்ஸ் தலைவர் பதவியை இந்தியாவுக்கு அதிகாரப்பூர்வமாக மாற்றிய நாடு எது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இது வந்து பிரேசில். ஓகேவா?
பிரிக்ஸ் தலைவர் பதவியை இந்தியாவுக்கு மாற்றி கொடுத்தது பிரேசில் தான். Okay, Brazil officially transfer the BRIC presidency to India December twelve ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ வரைக்கும் இந்த இதுல யாரா இருக்காங்க பிரிக்ஸ்னாலே Brazil, Russia, India, China and South Africa இருப்பாங்க. ஸோ அதுதான் இதுல சொல்லியிருக்காங்க. ஸோ பிரேசில் டிசம்பர் பன்னெண்டு நாலாவது பிரிக்ஸ் ஷெர்பாஸ் கூட்டத்தின் இறுதி அமர்வின் போது இந்த பிரிக்ஸ் தலைமைத்துவத்தை பிரசிடென்சி இதை இந்தியாவுக்கு மாற்றி கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாம் ஆண்டில் பிரிக்ஸ் விவா விவாதங்கள் மற்றும் முன் முயற்சிகளை வழிநடத்த இந்தியா தயாராக இருக்கிறதா மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இதுல என்ன இருக்கும் மெயினா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரேடை பத்தி, டெவலப்மெண்ட்டை பத்தி, பினான்ஸை பத்தி மற்றும் குளோபல் கவர்னன்ஸை பத்தி இருக்கும். ஓகே, பிரிக்ஸ் என்பது பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா உள்ளடக்கிய முக்கிய வளர்ந்து வரும் பொருளாதார குழு இதுதான். அடுத்து பிரிக்ஸோட ஃபேக்ட்ஸ் என்னன்னா தலைநகரம் பிரேசிலோட ஃபேக்ட்ஸ், கேபிட்டல் என்ன அப்படின்னா பிரேசிலியா. அதுல அபிஷியல் லாங்குவேஜ் என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா போர்ச்சுகீஸ். இது இப்போதைக்கு பிரசிடண்டா யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா லூயிஸ் இனோசியா லுலா டா சில்வா. அப்புறம் கண்டம் வந்து தென் அமெரிக்கால இருக்கு. ஸோ அவ்வளவுதான். அடுத்து நேத்தி ஒரு நியூஸ் பார்த்தோம். என்ன நியூஸ் பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு வேற மோடி அவர்களுக்கு ஒரு அவார்டு கொடுத்திருந்தாங்க இல்லையா? என்ன அவார்டு ஓமன்ல கொடுத்திருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்டர் ஆஃப் ஓமன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு அவார்டு கொடுத்திருந்தாங்க. ஓகேங்களா? சுல்தான் ஆஃப் ஓமன் வந்து கொடுத்திருந்தாங்க. Order of Oman first class அப்படிங்கிறது order of order of Oman அப்படின்னு ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவார்டு நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருந்தாங்க. அதே இதுல இந்த டிசம்பர் இருபத்தஞ்சு எந்த நாட்டுடன் விரிவான பொருளாதார கூட்டு ஒப்பந்தத்துல இருந்திருக்காங்க இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த ஓமன் நாட்டோட தான். ஓகேவா? இது என்ன சிஇபி அப்படின்னா காம்ப்ரிஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட். சிஇபினா comprehensive comprehensive economic partnership agreement, comprehensive economic partnership agreement Oman நாட்டோட நடந்திருக்கு. இந்தியா சைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அங்கதான் வந்து ஆர்டர் ஆஃப் மென் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் கிளாஸ்ங்கிற ஒரு அவார்டும் கொடுத்துருக்காங்க. ஓமனுக்கும் விரிவான பொருளாதார கூட்டாண்மை ஒப்பந்தம் கையெழுத்திட்டு இருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் ஹை குவாலிட்டி ட்ரேட் அக்ரிமெண்ட்டும் நான் கம்பீட்டிங் எக்கனாமிக்ஸும் இதுல நடந்திருக்கு. அப்புறம் சுல்தான் ஹைதாம் பின் தரிக்னு சொல்லுவாங்க, அவர் தான் வந்து இந்த ஓமன் நாட்டோட பிரைம் மினிஸ்டர் கூட. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தமும் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்பும் இது ரெண்டுமே நடந்திருக்கு.
ஓமனோட ஃபேக்ட்ஸ் இதுதான். ஓமன் நாட்டோட தலைநகரம் எது அப்படின்னா மஸ்கட். நாணயம் வந்து ஓமானிய ரியால். அதிகாரப்பூர்வ மொழி அரபு. ஸோ ஓமான் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கதான் இந்தியா இருக்கு. அரேபியன் சீ இது இருக்குங்களா, இங்கதான் இந்தியா இருக்கு. ஸோ இதுல இருந்து இவ்வளவு தூரம் தான். ஓகே, இங்கதான் வந்து மஸ்கட், இதோட தலைநகரம் மஸ்கட். அது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்து ஒடிசியால ஏஐ இம்பாக்ட் மாநாட்டின் முக்கிய கருப்பொருள் என்ன? ஒடிசா மாநிலத்துல ஏஐ இம்பாக்ட், அதாவது ஒடிஷா ஏஐ இம்பாக்ட் கான்ஃபரன்ஸோட கருப்பொருள் தீம் என்ன அப்படின்னா பிளானட் பீப்புள் ப்ராக்ரஸ் தான் theme. Planet people progress progress இதுதான் வந்து theme of Odisha A I impact. A I impact கிரகம், மக்கள் மற்றும் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா டிசம்பர் பத்தொன்பது மற்றும் இருபதுல ரீஜனல் ஏஐ இம்பாக்ட் கான்ஃபரன்ஸ் எங்க நடந்திருக்கு அப்படின்னா ஒடிஷா கவர்மெண்டால நடத்தப்பட்டிருக்கு. இது வந்து கான்ட்ரிபியூட்டர் யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்தியாவோட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஈகோ சிஸ்டத்தையும் அதோட ஆட்சி அமைப்பையும் இம்ப்ரூவ் பண்றதுக்காக, ஓகேவா, கவர்னன்ஸை இம்ப்ரூவ் பண்றதுக்காகவும் டிசம்பர் பதினேழு மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை ஒடிசா ஏஐ தொலைநோக்கு கொள்கை மூலம் இந்த வரைபடத்தை உருவாக்கியிருக்காங்க. ஓகேவா, ரியல் வேர்ல்டு ஏஐ அப்ளிகேஷன் மூலியமா. அடுத்து ஏர்டெல், இந்தியாவில் இருக்கிற ஏர்டெலுக்கு சிஇஓவா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னா சஸ்வத் சர்மா அவர்களை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏர்டெல் இந்தியாவின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியாக ஏர்டெலுக்கு யாரை நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சஸ்வத் சர்மா அவர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்பாயின்மெண்ட் நியூஸ். இவர் வந்து டெலிகாம்னு பாரதி ஏர்டெல் இதுல வந்து லீடர்ஷிப் டிரான்சிஷன்ல இவர் இருந்திருக்கிறாரு. சஸ்வத் சர்மா மேனேஜிங் டைரக்டராகவும் ஏர்டெலோட புதிய சிஇஓவை யாரை நியமிச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டோம். அவரு என்னைக்கு பதவியிலேருந்து வரப்போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து அவரு இந்த பதவிக்கு பொறுப்பேற்றுக்க போகிறார். ஓகே, ஏர்டெல் வாரியத்துல அங்கீகரிக்கப்பட்ட இந்த முடிவு ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. யாரை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா சஸ்வத் சர்மா அவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல சையத் முஸ்தக் அலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோப்பை, வேர்ல்டு கப் மாதிரி இது ஒரு கோப்பை. இது எந்த விளையாட்டுக்காக வைக்கிறது அப்படின்னா கிரிக்கெட். கிரிக்கெட்டுக்காக இந்த வென்ற அணி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட். இந்த ஜார்க்கண்ட் அணி யாரை வந்து வீழ்த்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரியானாவை வீழ்த்தி இந்த கோப்பையை வென்றிருக்கிறாங்க.
அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல சையத் முஸ்தக் அலி சையத் முஸ்தக் அலி ஜார்க்கண்ட் வந்து வரலாறு படைச்சிருக்கு. யார ஹரியானாவை டிஃபீட் பண்ணி. பூனேவில நடைபெற்ற, எங்க நடைபெற்றது இந்த விளையாட்டு அப்படின்னா பூனேவில இந்த சையத் முஸ்தக் அலி கோப்பை போட்டி அங்க நடைபெற்றிருக்கு. ஜார்க்கண்ட் அணி ஹரியானா அணியை அறுபத்தி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்துல வீழ்த்தியிருக்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். அதுக்கப்புறம் ஐபிஎல் வரலாற்றில் மிகவும் விலை உயர்ந்த வெளிநாட்டு வீரர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரீன். ஓகேவா, கிரீன் ஞாபகம் வச்சுங்க. இதோ கேமரோன் கிரீன் அவர்கள் தான். இவர் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி எவ்வளவு இருக்குன்னா இருபத்தி அஞ்சு புள்ளி உம் இருபது கோடி ரூபாய்க்கு இவங்க ஏலத்துக்கு எடுத்திருக்கு. இதுதான் வந்து வரலாறுலயே அதிகமான தொகைக்கு எடுத்திருக்கிற ஒரு ஃபாரின் வெளிநாட்டு விளையாட்டு வீரரை எடுத்திருக்கிறாங்க. கிரிக்கெட்டுக்காக ஐபிஎல் ஏலம் நடந்திருக்கு. எங்க நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது யுஏஇல, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் துபாயில நடந்திருக்கு. அதுலதான் இதுக்கு முன்னாடி யாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த பென் ஸ்டார்க் அவரை இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு இவரை ஏலத்துக்கு எடுத்து வச்சிருந்தாங்க. இப்போ இந்த மூலியமா மூன்றாவது ஆளா வெளிநாட்டு ஆள்ல மூன்றாவது ஆளா அதிக ரூபாய்க்கு ஏலம் எடுக்கப்பட்டதுல ஐபிஎல் மேட்ச் ஏலம் எடுக்கப்பட்டதுல கிரீன் வந்து இடம் பிடிச்சிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி யார் இருக்காங்கன்னா பென் ஸ்டாக்ஸ். ஓகே, இதுதான் அபுதாபில நடைபெற்ற ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபத்தி அஞ்சு புள்ளி இருபத்தி அஞ்சு புள்ளி இருபது கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. இந்தியன் பிரீமியர் லீக் வரலாற்றே இதான் அதிகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு மிட்செல் ஸ்டார்க் அவர்களை ஏலத்துக்கு எடுத்தது அதிகமாக இருந்தது தொகையாக. ஒட்டுமொத்தமா ஐபிஎல் வரலாற்றிலே ஏல வரலாற்றிலே மூன்றாவது அதிக விலை கொண்ட வீரராக கிரீன் வந்து உருவெடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் இது பாத்தீங்களா, இது என்னன்னா இந்த மங்கி இது வந்து ஒரு கேப்டு மக்காச்சின்னு சொல்லுவாங்க. இந்த மங்கிய eight black capped capuchin black capped கப்பாச்சுன்னு சொல்லுவாங்க. இதை எங்கேருந்து அப்படின்னா ஆப்பிரிக்கால இருந்து ஒரு எட்டு மங்கிய நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம், இம்போர்ட் பண்ணிருக்காங்க சவுத் ஆப்பிரிக்கால இருந்து. எங்க அப்படின்னா பனர்கட்டா, பனர்கட்டா ஜுவாலஜிக்கல் பார்க்குன்னு சொல்லலாம், பயாலஜிக்கல் பார்க்குன்னு சொல்லலாம். பனர்கட்டா நேஷனல் பார்க் எங்க இருக்கு அப்படின்னா பெங்களூர்ல இருக்கு. அது கர்நாடகா மாநிலத்துல. அங்க இந்த எட்டு பிளாக் கேப்பு கப்பாச்சுங்கிற இந்த குரங்கை இறக்குமதி பண்ணியிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா விலங்குகள் பரிமாற்ற திட்டத்தின் கீழே, அதாவது இதுக்கு எதுக்காக அப்படின்னா ஃபார்மல் அனிமல் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் தான் இது. எதுக்காக அப்படின்னா சயின்டிபிக் வைல்ட் லைஃப் மேனேஜ்மெண்ட்டுக்காகவும் ஜெனட்டிக் டைவர்சிட்டியை உருவு அதாவது ஜெனட்டிக்கா மாத்துறதுக்காகவும் அதுக்கப்புறம் வந்து குளோபல் கான்சர்வேஷன் ஸ்டாண்டர்டை உருவாக்குறதுக்காகவும் தான். ஸோ விலங்கு பரிமாற்ற திட்டத்தின் கீழ் தான் இது நடந்திருக்கு. ஓகேவா? பனர்கட்டா பயாலஜிக்கல் பார்க்கு எங்க இருக்கு அப்படின்னா பெங்களூரு கர்நாடகா மாநிலத்துல இருக்கு. அடுத்து இந்தியாவோட முதல் வன பல்கலைக்கழகம் எந்த நகரில் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இது வந்து கோரக்பூர்ல இது அமைக்கப்பட்டிருக்கு. உத்தரப்பிரதேஷ் கோரக்பூர்ல. இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது வரைக்கும் ஃபாரஸ்டுக்குன்னு ஆரம்பிக்கப்பட்ட யூனிவர்சிட்டியே இந்த பல்கலைக்கழகமே இதுதான். First forest university in India அப்படின்னு கேட்டாங்கன்னா கோரக்பூர் உத்தரப்பிரதேஷ் தான். ஓகேவா? இதுல என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வைல்ட் லைஃப் வனவியல், வனவிலங்கு பாதுகாப்பு, வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன், அப்புறம் சுற்றுச்சூழல் அறிவியலில் கல்வி மற்றும் ஆராய்ச்சியை முன்னேற்பதற்காக இந்த யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதுல என்னென்னலாம் வந்து ஆராய்ச்சி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் நடக்குன்னா பல்லுயிர் பாதுகாப்பு, காலநிலை மாற்றத்தை குறைத்தல் மற்றும் நிலையான இயற்கை வள மேலாண்மை ஆகியவற்றை இன்க்ரீஸ் பண்றதுக்காக அப்படிங்கிறதுக்கு சொல்லியிருக்கிறாங்க. வன பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது வன அறிவியல், வன விலங்கு ஆய்வுகள், சுற்றுச்சூழல் அமைப்பு மேலாண்மை மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்த தன்மையை உருவாக்குறதுக்கு தான் இந்த ஃபாரஸ்ட் யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து வரலாறுலேயே முதன்முறையாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்தியன் மிலிட்ரி அகாடமி ஐஎம்ஏன்னு சொல்லுவாங்க, டேராடூன்ல இருக்கு. அங்கேருந்து ஆரம்பிக்கப்பட்ட வருஷத்துல இருந்து இது வரைக்கும் அறுபத்தி ஏழாயிரம் பேர் இந்த இதுல கிராஜுவேட் வாங்கிட்டு வெளியில வந்திருக்காங்க, லெப்டினண்டா வெளியில வந்திருக்காங்க. இந்த டேராடூன்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பெண் வந்து வெளில வந்திருக்காங்க. டேராடூன்ல இந்திய ராணுவ அகாடமில இருந்து பட்டம் பெற்ற முதல் பெண் அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள தான் சொல்லலாம். இவங்க யார் அப்படின்னா சாய் ஜாதவ், அவங்க பேரு சாய் ஜாதவ். ஓகே, இந்திய ராணுவ அகாடமியிலிருந்து இருபத்தி மூணு வயதில் சாய் ஜாதவ் பாஸ் பண்ணி லெப்டினண்டா வெளியில வந்திருக்கிறாங்க. ஸோ ஐஎம்ஏ இதுவரை அறுபத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட கேடட் கேடட்ஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்கள அவங்கள உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ அதுல முத முதல்ல ஒரு பெண் யாருன்னா சாய் ஜாதவ் அவர்கள் தான். ஸோ நிறுவன மாற்றத்தை குறிக்கும் வகையில ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செட்போர்ட் கட்டிடத்தில் நடைபெறும் ஐஎம்ஏ அணிவகுப்பின் போது அவர் மீண்டும் வரலாறு படைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா அவங்க தான் லீடு கொண்டு போக போறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான். ஓகே, இந்த வழியில ஐஎம்ஏவில் இருந்து இணைந்த முதல் பெண்மணி இவங்க தான் லெப்டினண்டா. Okay, so thank you for வாட்சிங் my current affairs. So இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.